வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பதி கங்கையம்மன் கோயில் திருவிழாவில் பக்தர்கள் திரளாக பங்கேற்றனர். திருப்பதியில் உள்ள தாத்தியாகுண்டா அவிலாலா பகுதியில் கங்கையம்மன் சித்திரை திருவிழா சுமார் ஒரு வாரம் வரை நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான திருவிழா தொடங்கியது. இந்த கங்கையம்மன் கோயில் திருவிழா வரும் பதினான்காம் தேதி அதிகாலை விஸ்வரூப தரிசனத்துடன் நிறைவு பெறுகிறது. ஜெயங்கொண்டம் அருகே ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் சாலையோரங்களில் இருபுறமும் மின்கம்பங்கள் நடும் பணிகளால் விவசாயிகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஜெயங்கொண்டம் அருகே ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் சாலையோரங்களில் இருபுறமும் மின்கம்பங்கள் நடும் பணிகளில் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே உட்கோட்டை சாலையோரத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி எதிர்காலத்தில் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இருபுறமும் மின்கம்பங்களை நட வேண்டும். அத்தோடு அப்பகுதியில் தாழ்வாக செல்லும் உயர் அழுத்த மின் கம்பிகளையும் சீரமைத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உடனடியாக காப்பாற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. கோவையில் சூறைக்காற்றுடன் சிறிது நேரம் கனமழை பெய்ததால் சில இடங்களில் மரக்கிளைகள் முறிந்து விழுந்து மின் கம்பங்கள் சரிந்தன. கோவையில் கடந்த இரண்டு நாட்களாக சூறாவளி காற்றுடன் மழை பெய்து வரும் நிலையில் காந்திபுரம் வி கே கே மேனன் சாலையில் மரக்கிளைகள் முறிந்து விழுந்து மின்கம்பங்கள் சாய்ந்து விபத்து ஏற்பட்டது. மேலும் அப்பகுதியில் சூறைக்காற்றுடன் மழை பெய்து கொண்டு இருந்தபோது சாலையின் நடுவே அமைத்து இருந்த உயர் மின்னழுத்த கம்புகள் திடீரென அடியோடு சரிந்து விழுந்தன. இந்நிலையில் பல ஆண்டுகளாக முறையாக பராமரிக்கப்படாததால் தான் இந்த பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டு உள்ளதாகவும் இதனால் இப்பகுதியில் தொடர்ந்து அச்சம் நிலவுவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் காவல்துறையினர் மரங்களை அகற்றி மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். செங்கோட்டையில் நகர திமுக இளைஞரணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கோட்டை முத்துசாமி பூங்கா எதிர்புறம் உள்ள வேளாண்மைத்துறை அலுவலகம் முன்பு அக்னி நட்சத்திர கத்திரி வெயில் தாக்கத்தை தணிக்கும் வகையில் நகர திமுக இளைஞரணி சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வே ஜெயபாலன் தலைமை தாங்கினார். இதில் நகர கழக செயலாளர் வழக்கறிஞர் ஆ வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கிருஷ்ணராஜா, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர இளைஞரணி அமைப்பாளர் ஹாஜா முஹைதீன் அனைவரையும் வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளர் வே ஜெயபாலன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழரசம், நீர்மோர், தர்பூசணி பழங்களை வழங்கி துவக்கி வைத்தார். திருநெல்வேலியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். திருநெல்வேலியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது, இந்திய சுதந்திரமடைந்த போது ஏற்பட்ட சந்தோஷத்தை விட இன்று அடைந்த சந்தோஷம் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமைந்துள்ளது எனவும், மேலும் காஷ்மீர் பயங்கரவாத சம்பவத்தில் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட இந்தியர்களின் ஆன்மா சாந்தியடையும் வகையில் பிரதமர் மோடி தனி நபர் அல்ல, நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் சிகரமாக விளங்குகிறார். ஒன்பது இடங்களில் உள்ள தீவிரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக பாஜக சார்பில் பிரதமர் மோடிக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் குறை தீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசுவாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் இணை ஆணையர் சரவணகுமார், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மேயர் பேசுகையில், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிற்கிணங்க மாநகராட்சி பகுதியில் பதினோரு மாதங்களாக நடைபெற்று வருகின்றது. இதில் ஒவ்வொரு மண்டலங்களாக குறைதீர்க்கும் முகாம் நடைபெறுகிறது. இந்த மண்டலத்தில் இதுவரை ஐநூற்று நாற்பத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டு அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பொறியாளர் தமிழ்ச்செல்வன், உதவி ஆணையர் சுரேஷ்குமார், நகரமைப்பு திட்ட பொறியாளர் ரங்கநாதன், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், கவுன்சிலர்கள் தேவேந்திரன், நாகேஸ்வரி, ஜெயசீலி, கற்பககனி, அந்தோணி பிரகாஷ், மார்ஷ்லின் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்தனர். அந்த மனுவில் வடகால் அடைக்கப்பட்டு உள்ளதால் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் வாழை, நூறு ஏக்கர் வெற்றி பயிர்கள் கருகி வருகின்றன. எனவே மாவட்ட ஆட்சியர் பயிர்களை பார்வையிட்டு உடனடியாக ஸ்ரீவைகுண்டம் வடகாலில் தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கருவறை மேற்கூரை திடீரென தீப்பிடித்து எரிந்தது. மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கருவறை மேற்கூரை திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதைத் தொடர்ந்து தற்காலிக மேற்கூரை அமைக்கப்பட்டது. தொடர்ந்து பிரசன்னம் பார்க்கப்பட்டு பரிகார பூஜைகள் நடத்தப்பட்டன. தேவ பிரசன்னத்தில் ஆகம விதி மீறாமல் திருப்பணிகள் செய்ய வேண்டும் என கூறப்பட்டது. இதனையடுத்து திருப்பணிகளை அமைச்சர் சேகர்பாபு தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் அவர்கள் தக்கலை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் அவர்கள் தக்கலை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு செய்தார். இதில் மாவட்ட திட்ட அலுவலர் பாபு மற்றும் ஒன்றிய பொறியாளர் சஞ்சு ஆகியோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் அங்கேரிபாளையம் கோவில் திருவிழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக முதல்வராக வேண்டி திருப்பூர் கட்சி நிர்வாகிகள் சார்பாக மகாகாளியம்மனுக்கு கிடா வழங்கினார்கள். திருப்பூர் மாவட்டம் அங்கேரிபாளையம் வெங்கமேடு அருள்மிகு மகாகாளியம்மன் கோவில் பொங்கல் பூச்சாட்டு விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தின் முதல்வராக வேண்டி திருப்பூர் மாவட்ட தொழிற்சங்க தலைவரான் சார்பாக அம்மனுக்கு கிடாய் வழங்கப்பட்டது. இந்த விழாவினை ஏற்பாடு செய்த திருப்பூர் மாநகர மாவட்ட பொருளாளர் வெள்ளைச்சாமி, திருப்பூர் மாவட்ட தொழிற்சங்கம் தலைவர் ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட பொருளாளர் சுரேஷ், மாவட்ட துணைத் தலைவர் சதீஷ்குமார், மாவட்ட துணை செயலாளர் வினோத், மாவட்ட அமைப்பாளர் ஆனந்த்குமார், மாவட்ட இணை செயலாளர் பிரசாந்த், மாவட்ட ஆலோசகர் ராஜேஷ், கோவில் விழாவில் வார்டு நிர்வாகிகள் உடன் குட்டி, அருண், மோகன், சுரேஷ், பாலா, மோகன்ராஜ், செந்தில், சேகர், ராஜேஷ், வேலப்பன் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கோவையை சேர்ந்த குதிரை ஏற்ற விளையாட்டு நிறுவனமான பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் இன்று அதன் பிரத்யேக குதிரை ஏற்ற அணியை அறிமுகம் செய்தது. கோவை என் எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் R Sundar P and S group நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பிரியங்கா சுந்தர் இந்த அணியை அறிமுகம் செய்து வைத்தார். கோவை நவ இந்திய பகுதியில் உள்ள எஸ் என் ஆர் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த அறிமுக நிகழ்வில் நடிகர் சாந்தனு பாக்யராஜ், சின்னத்திரை பிரபலம் கீர்த்தி சாந்தனு, ஐ ஹெச் எஸ் தமிழ்நாடு அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி, எக்ஸ்போ ஒன் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் ஒலிம்பிக் குதிரையேற்ற வீரர் இம்தியாஸ் அனீஸ் கலந்து கொண்டார். திருப்பத்தூரில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேசினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நடைபெற்ற திமுக செயற்குழு கூட்டத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகால ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதமின்றி அனைத்து தொகுதி மக்களுக்கும் திட்டங்களை முதல்வர் நிறைவேற்றியுள்ளார் என அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் சித்திரை திருவிழா மே ஒன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. மதுரை திருவிழாவிற்கு பிறகு இங்கு பத்து நாட்கள் வரையிலான விழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் முன்பு வரை இங்கே வந்த ராட்டினங்கள் இன்று திடீரென போலீசார் தடையிட்டதால் செயலிழந்தன. இதனால் விழாவுக்காக வந்த சிறார்களும் பொதுமக்களும் ஏமாற்றமடைந்தனர். இந்த தடை காரணமாக ராட்டின் வேலைக்காக குடும்பங்களுடன் வந்த வட மாநிலத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். சிவகங்கையில் வெறிநாய் கடித்ததில் இரு பெண்கள் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் இரத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சிவகங்கை நகர் நேரு பஜார் உழவர் சந்தை பேருந்து நிலையம் பின்புறம் ஆகிய பகுதிகளில் வெறிபிடித்த நாய் ஒன்று சுற்றி திரிந்து பத்துக்கும் மேற்பட்டோரை கடித்து குதறியதில் அனைவருக்கும் இரத்த காயங்களுடன் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த அனைவரும் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்துள்ளனர். இந்த சம்பவம் சிவகங்கை நகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்றி ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தர்மபுரி மாவட்டம் தமிழகத்தில் இருந்து பதினேழாவது இடத்தை பிடித்துள்ள இந்நிலையில் தர்மபுரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜோதி சந்திரா தேர்வு முடிவுகளை வெளியிட்டார். திருப்பூர் ராயபுரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாநில கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் ராயபுரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் இரண்டாவது நாளான இன்று செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பேசும்போது, கன்னிமாரா நூலகத்தில் காரல் மார்க்ஸ் சிலை வைக்க முதல்வர் அறிவித்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், அதேபோல பேச்சு வழக்கில் உள்ள காலனி என்ற சொற்பதம் பயன்படுத்தப்படாது என அறிவித்துள்ளதும் வரவேற்கத்தக்க விஷயம் என்று தெரிவித்தார். சென்னை புனித ஜார்ஜ் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின எழுச்சி மாநாடு தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் தலைமையில் நடைபெற்றது. சென்னை புனித ஜார்ஜ் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின எழுச்சி மாநாடு தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் நல்லசாமி, மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் எஸ் எஸ் ஹருண் ரசீது உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த வணிகர் தின மாநாட்டில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை நிர்வாகிகள் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வணிகர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பில் இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியதில் தொன்னூற்றி ஐந்து புள்ளி பதினோரு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பில் இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியதில் தொன்னூற்றி ஐந்து புள்ளி பதினோரு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் எனவும், மாநில அளவில் விழுப்புரம் மாவட்டம் பதினெட்டாவது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது எனவும் தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டு தேர்ச்சி விகிதத்தில் இருபத்தி ஏழாவது இடத்தில் வந்த விழுப்புரம் மாவட்டம் தற்பொழுது பதினெட்டாவது மாவட்டத்தில் முன்னேறி உள்ளது எனவும் கூறினார். இந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள நூற்றி இருபத்தி ஓராவது அரசு பள்ளிகளில் முப்பத்தைந்து அரசு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது எனவும் கூறினார். கோவை கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பூச்சூட்டு திருவிழா நடைபெற்றது. கோவை கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பூச்சாட்டு திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களை ஜமாத் அதே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பும் மஸ்ஜித்துல் ஹிதா பள்ளிவாசல் நிர்வாகிகள் இணைந்து திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களை வரவேற்று அவர்களுக்கு தண்ணீர், குளிர்பானங்கள், பிஸ்கட் மற்றும் பழவகைகள் போன்றவற்றை வழங்கினர். இந்நிகழ்வில் ஜமாத் அதே இஸ்லாமி ஹிந்த் மாவட்ட தலைவர் உமர் ஃபாரூக், செயலாளர் அப்துல் ஹகீம் மற்றும் ஹீதா பள்ளிவாசல் நிர்வாகிகள் ஜைலா சிராஜ் அபு அப்பாஸ் ஷாஜஹான் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆத்தூர் அருகே முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி தீர்த்தக்குடம் முளைப்பாலிகை ஊர்வலத்தில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள ராமநாயக்கன்பாளையம் கிராமத்தில் அம்பேத்கர் நகர் பகுதியில் முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. நூற்றாண்டுகள் பழமையான கோவில்களில் கோவில் புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக விழாவை ஒட்டி தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாலிகை ஊர்வலம் நடைபெற்றது. பம்பை உடுக்கையுடன் நடைபெற்ற ஊர்வலத்தில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயா சுவாமி கோவிலில் சித்திரை தெப்பத் திருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். குமரி மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் சுசீந்திரம் தாணுமாலயா சுவாமி கோவிலும் ஒன்று. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பத்து நாட்கள் தெப்பத் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான சித்திரை தெப்பத் திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் வாகன பவனி, சபர ஊர்வலம், சமய சொற்பொழிவு, பக்தி இன்னிசை, பரதநாட்டியம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கோவையில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானதைத் தொடர்ந்து கல்லூரிகளுக்கு படையெடுக்கும் மாணவ மாணவிகள் கல்லூரிகளுக்கு படையெடுத்து வருகின்றனர். கோவை மாவட்டம் மாநில அளவில் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இந்நிலையில் தேர்வு முடிவுகள் வெளியானதைத் தொடர்ந்து மாணவர்கள் அவர்களது பெற்றோர்களுடன் பல்வேறு தனியார் கல்லூரிகள் கலை அறிவியல் படிப்புகளில் சேர்வதற்கு தொடர்ந்து வருகை புரிந்து வருகின்றனர். அது மட்டுமின்றி கல்லூரி நிர்வாகங்கள் சார்பிலும் ஒவ்வொரு மதிப்பெண்கள் அடிப்படையிலும் எந்த பாடப்பிரிவு எடுத்ததால் நன்றாக இருக்கும், வருங்காலத்தில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பல்லடத்தை சேர்ந்த தனியார் பள்ளி மாணவன் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் சாதனை படைத்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே புத்திச்சரன் பகுதியைச் சேர்ந்த ராகுல் என்ற மாணவன் பல்லடம் கண்ணம்மாள் தனியார் பள்ளியில் பயின்று பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று தற்போது முதலிடம் பிடித்துள்ளார். பழனி மாணவி பிளஸ் டூ தேர்வில் ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். பழனி பாரத் வித்யா பவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரும் மாணவி ஓவியாஞ்சலி பிளஸ் டூ தேர்வு முடிவில் அறுநூற்றுக்கும் ஐநூற்று தொன்னூற்றி ஒன்பது மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். மேலும் தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் கால நேரம் பார்க்காமல் ஆசிரியர்களின் கடின உழைப்பால் இது சாத்தியமானது என மாவட்ட ஆட்சியர் பேட்டியளித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பில் முதலிடம் பெற்றுள்ளனர். இதற்கு ஆசிரியர் பெருமக்கள் தன்னுடைய கால நேரம் பார்க்காமல் கடின உழைப்பின் காரணமாக இது சாத்தியமடைந்துள்ளது என ஆட்சியர் ரத்னசாமி கூறினார். அரியலூர் மாவட்டம் முதலிடம் பிடித்தது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சரும் மின்சாரத்துறை அமைச்சருமான சிவசங்கர் பேட்டியளித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் முதலிடம் பிடித்தது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சரும் மின்சாரத்துறை அமைச்சருமான சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அரியலூர் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என பள்ளிகள் தோறும் சென்று மாணவ மாணவியர்களை உற்சாகப்படுத்தி முக்கிய வினாவிடை தொகுப்பு கையேட்டினை வழங்கியது மட்டுமல்லாமல் ஆசிரியர்களின் முக்கிய பங்களிப்பு இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் என போக்குவரத்து துறை அமைச்சர்கள் சிவசங்கர் தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டத்தில் பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வு தொன்னூற்று ஆறு புள்ளி அறுபத்து நான்கு சதவீத மாணவ மாணவிகள் தேர்ச்சியடைந்துள்ளனர். விருதுநகர் மாவட்டத்தில் பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வை பத்தாயிரத்து தொன்னூற்று இரண்டு மாணவர்கள், பதினோராயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறு மாணவிகள் என மொத்தம் இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு பேர் தேர்வு எழுதியிருந்தனர். இதில் ஒன்பதாயிரத்து அறுநூற்று பதிமூன்று மாணவர்கள், பதினோராயிரத்து நானூற்று முப்பத்து மூன்று மாணவிகள் என மொத்தமாக இருபத்தி ஓராயிரத்து நாற்பத்தி ஆறு பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். பிளஸ் டூ தேர்வு மாணவிகள் தொன்னூற்றி ஏழு புள்ளி எண்பத்து நான்கு சதவீதமும் மாணவர்கள் தொன்னூற்று ஐந்து புள்ளி இருபத்தைந்து சதவீதமும் தேர்ச்சியடைந்துள்ளனர். இதில் இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி சதவீதம் குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பழனி அருகே உள்ள நொய்காரப்பட்டையில் உள்ள பி ஆர் ஜி மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர் பே ஹரிபிரசாத் அறிவியல் பாடப்பிரிவில் அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். பழனி அருகே உள்ள நொய்க்காரப்பட்டியில் உள்ள பி ஆர் ஜி மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர் பே ஹரிபிரசாத் அறிவியல் பாடப்பிரிவில் அறுநூற்றுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளனர். இவர் அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கும் நூறு மதிப்பெண்கள் எடுத்து தமிழகத்திலேயே முதலிடம் பிடித்துள்ளார். மதுரை மாவட்டத்தின் மிக சிறப்பான திருவிழா சித்திரை திருவிழாவில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று இனிதே நடைபெற்றது. மதுரை மாவட்டத்தின் மிக சிறப்பான திருவிழா சித்திரை திருவிழாவில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று இனிதே நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இன்று மாலை பூவல்லாக்கும் நாளை தேரோட்டமும் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயங்கொண்டம் அருகே உள்ள குழவடையான் போகிலாம்பாள் மெட்ரிக் பள்ளி மாணவன் முதலிடம் படைத்து சாதனை படைத்துள்ளார்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகேயுள்ள குழவடையான் கோகிலாம்பாள் மெட்ரிக் பள்ளி மாணவர் அமலான் ஆண்டோ அறிவியல் பாடத்திட்டத்தில் ஐநூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். அதன்படி தமிழ் பாடப்பிரிவில் தொன்னூற்றி எட்டு, ஆங்கில பாடப்பிரிவில் நூறு, இயற்பியல் பாடப்பிரிவில் நூறு, வேதியியல் பாடப்பிரிவில் நூறு மதிப்பெண்கள், கணித பாடப்பிரிவில் நூறு மதிப்பெண்கள், உயிரியல் பாடப்பிரிவில் நூறு மதிப்பெண்கள் என மொத்தம் ஐநூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவன் அமலன் ஆண்டோவிற்கு பள்ளி தாளாளர் அன்பழகன் இனிப்பு வழங்கி உற்சாகப்படுத்தினார். திருப்பூர் மாவட்டம் தேர்ச்சி சதவீதத்தில் தொன்னூற்றி ஏழு புள்ளி ஐந்து மூன்று சதவீதம் பெற்று மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை மாணவர்கள் பதினோராயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஐந்து பேர், மாணவிகள் பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு பேர் என இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழு பேர் தேர்வு எழுதிய நிலையில் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதில் தேர்வு எழுதியதில் மாணவர்கள் பதினோராயிரத்து முன்னூற்று ஐம்பது பேர், மாணவிகள் பதிமூன்றாயிரத்து அறுநூற்று பதினான்கு பேர் என மொத்தம் இருபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தர்மபுரி மாவட்டம் பயர்நத்தம் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக முன்னாள் ஒன்றிய councillor R J P Jagan Babu சால்வை அணிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தர்மபுரி மாவட்டம் பயர்நத்தம் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக முன்னாள் ஒன்றிய councillor R J P Johnson Babu சால்வை அணிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் அரிசி, பருப்பு, புடவை, வேட்டி, சட்டை வழங்கினார். இதைத் தொடர்ந்து R J P Johnson's Babu தலைமையில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஓமலூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். ஓமலூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி திமுக கொத்தடிமையாக செயல்பட்டு வருகிறார். அவரை அடையாளம் காட்டி சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்ற அந்தஸ்தினை அதிமுக தான் வழங்கியது. ஆனால் அதை மறந்து திமுகவில் சேர்ந்து தற்போது கொத்தடிமை போல செயல்பட்டு வருகிறார்கள் என்றும் நான் தூங்கிக் கொண்டிருப்பதாக அவர் விமர்சித்துள்ளார். நான் தூங்காமல் விழிப்புணர்வாக எதிர்க்கட்சித் தலைவராக செயல்பட்டுக் கொண்டு இருப்பதால் தான் அவர் எங்களை விமர்சனம் செய்து வருகிறார் என்று தெரிவித்தார். காஞ்சிபுரத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மகிழ்ச்சியின் பள்ளியின் தாளாளரை கட்டியணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்த தனியார் பள்ளி மாணவர்களின் நெகிழ்ச்சியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் பள்ளியான பாரதிதாசன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து பிளஸ் டூ பயிலும் மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் இவ்வாண்டு பிளஸ் டூ தேர்வு எழுதிய பள்ளியைச் சேர்ந்த இருநூற்று அறுபத்தி எட்டு மாணவர்கள், நூற்று நாற்பத்தி ஒன்பது மாணவிகள் என மொத்தம் நானூற்று பதினேழு மாணவர்களும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். குறிப்பாக இப்பள்ளி மாணவர்கள் வேலரசு, ஜஸ்வந்தன் ஆகிய இருவரும் ஐநூற்றி தொன்னூற்றி ஒரு மதிப்பெண்களை பெற்று பள்ளியின் முதலிடம் பெற்றுள்ளனர். மேலும் நூற்று ஐம்பது மாணவர்கள் ஐநூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்துள்ளனர். இந்நிலையில் பிளஸ் டூ தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள் பள்ளிக்கு வருகை புரிந்து பள்ளி தாளாளர் அருண்குமாரிடம் தாங்கள் எடுத்த மதிப்பெண்கள் குறித்து பகிர்ந்து வாழ்த்து பெற்ற நிலையில் மற்றற்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக பள்ளி தாளாளரின் காலில் விழுந்து ஆசி பெற்றும் அவரை கட்டியணைத்து முத்தமிட்டும் பள்ளி மாணவர்கள் மகிழ்ந்தனர்.
கோவை வேலாண்டிபாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் முப்பதாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை வேலாண்டிபாளையம் ஆனந்தா ஹவுசிங் காலனி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் முப்பதாம் ஆண்டு திருவிழா கடந்த வாரம் கணபதி ஹோமம், கம்பம் நடுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை என கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளாக மாவிளக்கு பூஜை, பொங்கல் பூஜைகளுடன் தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் ஜி கே மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் மூன்றாம் இடமும் மாவட்ட அளவில் முதலிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ஜி கே மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற ஜனகன் என்ற மாணவன் அறுநூற்றுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். பிரிமதாலை, பார்கவி, கார்த்திகா ஆகியோர் ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், தீபிகா, திவ்யஸ்ரீ, ஜனனி, முகமது ஜாஹிது ஐநூற்று தொன்னூற்று ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தனர். மேலும் ஐந்து மாணவர்கள் ஐநூற்று தொன்னூற்று நான்கு மதிப்பெண்கள் பெற்று நான்காம் இடமும் பிடித்தனர். மேலும் தேர்வு எழுதிய நூற்று நாற்பத்தி எட்டு மாணவர்களும் வரலாற்று மகா சாதனை படைத்தனர். திண்டுக்கல் அருள்மிகு அபிராமியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் நகரின் மத்தியில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான நானூறு வருடங்கள் பழமையான அருள்மிகு அபிராமி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். மேலும் திருவிழாவின் போது ஒவ்வொரு நாளும் பத்மகிரீஸ்வரர், அபிராமி அம்மன் பல்வேறு வாகனங்கள் எழுந்தருளி நான்கு ரதவீதி ஒளிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அந்த வருடத்திற்கான திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவில் பத்தாம் நாளான இன்று பத்மகிரீஸ்வரருக்கும் அபிராமி அம்மனுக்கும் பக்தர்கள் முன்னிலையில் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி ஆட்சியர் அலுவலகத்தில் கணவன் மனைவி பெட்ரோல் ஊற்றி தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள தேவராய குப்பத்தை சேர்ந்தவர் தங்கராசு. அவரது மனைவி தனம் என்பவருடன் கள்ளக்குறிச்சி ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெட்ரோலை ஊற்றி தீக்குளிக்க முயன்றுள்ளார். இதை பார்த்த அங்கிருந்த போலீசார் மற்றும் அலுவலர்கள் உடனே அவர்களிடம் இருந்த பெட்ரோல்களை பிடுங்கி அவரை தடுத்து நிறுத்தினர். பின்னர் அவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர்களது மகன் சிலம்பரசன் என்பவரை பக்கத்து வீட்டை சேர்ந்த ஐந்து பேர் வீடு புகுந்து அடித்து கொலை முயற்சி செய்துள்ளனர். மேலும் எனது இரண்டு பேர குழந்தைகளையும் அவர்கள் தாக்கியுள்ளனர். இந்நிலையில் தற்போது எனது மகன் ஆபத்தான முறையில் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து மணலூர்பேட்டை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் தான் தீக்குளிக்க முயன்றதாக தெரிவித்தார். இதனிடையே கள்ளக்குறிச்சி ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கணவன் மனைவி தீக்குளிக்க முயன்ற சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டில் உள்ள கள்ளக்குறிச்சி கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் ஒன்றின் செயல்பாடுகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் பார்வையிட்டார்.
மேலும் சக்கர ஆலை கூட்டரங்கில் அமைச்சர் பேசுகையில் விவசாயிகள் கரும்பு உற்பத்தியை அதிகப்படுத்த வேண்டும் எனவும் கரும்பு உற்பத்தி அதிகரித்தால் உங்கள் கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் கூறி கூடுதல் விலை கிடைத்திட உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாயிகளிடம் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் சர்க்கரைத்துறை இயக்குநர் அன்பழகன், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த், கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் உட்பட பலர் பங்கேற்றனர். கோவையில் தண்டவாளத்தில் கல் வைத்த கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். கோவை பீளமேடு ரயில் நிலையங்கள் இடையே உள்ள ஆவாரம்பாளையம் ரயில்வே மேம்பாலத்திற்கு கீழே உள்ள தண்டவாளத்தில் கற்களை வைத்த பதினெட்டு வயது நிரம்பாத வெளி மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் கல்லூரி பயின்று பகுதி நேரம் வேலைக்கு சென்று வந்த நிலையில் நேற்று இரவு அப்பகுதியில் உள்ள கழிவறைக்கு சென்றபோது அங்கு தண்டவாளத்தில் கற்களை வைத்துள்ளனர். இதனிடையே ரோந்து பணியில் ஈடுபட்ட ரயில்வே காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். இதனால் பெரும் ரயில் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் கல்லூரி மாணவிகளின் ரயில்வே காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதுநகர் அல்லப்பட்டி கே என் பி மஹாலில் அதிமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் பூத் செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் நியமனம் சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் அல்லப்பட்டி கே என் பி மஹாலில் அதிமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் பூத் செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் நியமனம் சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக மாநில சிறுபான்மை பிரிவு பொருளாளர் ஜான் மகேந்திரன் மற்றும் அதிமுக மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் விஜயகுமரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் தமிழ்நாடு வணிகர் சங்க இரண்டாவது மாநில மாநாடு மற்றும் வணிகர் நல பாதுகாப்பு மாநாடு தூத்துக்குடியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடியில் தமிழ்நாடு வணிகர் சங்க இரண்டாவது மாநில மாநாடு மற்றும் வணிகர் நல பாதுகாப்பு மாநாடு தூத்துக்குடியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு வணிகர் சங்க மாநில தலைவர் ரே காமராசு தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் நாகராஜன் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசுவாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சிறப்புரையாற்றினார். அனகாபுத்தூரில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை வேறு இடத்திற்கு மாற்ற தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் தமிழக அரசு அரசு அதிகாரிகளை கண்டித்து அனைத்து கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் தாய் மூகாம்பிகை நகர், சாந்தி நகர், எம்ஜிஆர் நகர் பகுதியில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை வேறு இடத்திற்கு மாற்ற தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் தமிழக அரசும் மற்றும் அரசு அதிகாரிகளை கண்டித்தும் அனைத்து கட்சிகள் இணைந்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனகை முருகேசன், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, முன்னாள் நகர்மன்ற தலைவர் அனகை பி வேலாயுதம், இந்து பாரத முன்னணி மாநில தலைவர் அனகை செல்வம் மற்றும் தவெக கட்சி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில் தந்தை உயிரிழந்த சோகத்துடன் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் ஒருவர் பொதுத் தேர்வு எழுதிய நிலையில் முன்னூற்று நாற்பத்தி ஒரு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சியடைந்துள்ள சம்பவம் பெரும் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை ராம்நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தர்மலிங்கம். இவர் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். அவரது மகன் செந்தில்வேலன் சிவகங்கை மன்னர் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு உயிரி கணிதம் பயின்று வந்த நிலையில் திடீரென செந்தில்வேலனின் தந்தை தர்மலிங்கம் செந்தவனி காரணமாக உயிரிழந்துள்ளார். நெஞ்சுவலியில் உயிரிழந்ததன் காரணமாகவும் இருந்த போதிலும் அந்த துக்கத்தையும் மறந்து செந்தில்வேலன் தேர்வு மையம் சென்று தமிழ் தேர்வை எழுதியதுடன் தேர்வு முடிந்த வீட்டிற்கு திரும்பியதும் தந்தை தர்மலிங்கத்தை இறுதிச் சடங்கில் பங்கேற்றார். இன்று தமிழகம் முழுவதும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் செந்தில்வேலன் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் வெற்றியடைந்துள்ளார். கிருஷ்ணகிரி அருகே இரண்டு கைகளை இழந்த மாற்றுத்திறனாளி மாணவன் பிளஸ் டூ தேர்வில் நானூற்றி எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜெயனூர் பகுதியைச் சேர்ந்தவர் மாணவன் கீர்த்தி வர்மா. சிறுவயதிலேயே இரண்டு கைகளையும் இழந்த மாணவன் கீர்த்தி வர்மா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று முப்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்று தான் படித்த பள்ளியிலேயே முதல் மாணவனாக வந்துள்ளார். இந்நிலையில் இந்த வருடம் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய கீர்த்தி வர்மா நானூற்று எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்றுள்ளார். ஆசிரியர்களின் துணையோடு தேர்வு எழுதிய மாணவன் நானூற்று எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளார். இவரை பல தரப்பினர்களும் பாராட்டி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் திவாகர் தலைமையில் கிளைக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் திவாகர் தலைமையில் கிளைக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்புழைப்பாளராக மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலயோகி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியம், கங்காதரன், பிரகாஷ், மணி வெங்கடேசன், தனசேகரன், கண்ணியப்பன், பாட்டாளி மக்கள் கட்சியின் கிளை ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் அம்மனும் சுவாமியும் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி நான்கு மாதி மாசி வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், திக் விஜயமும் நடைபெற்று முடிவடைந்தது. ஆற்காடு அருகே அம்பேத்கர் சிலையின் கீழே இருந்த கல்வெட்டை மர்ம நபர்கள் உடைத்ததாக பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே கலவை கூற்றோடு பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலை அருகே வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டை மர்ம நபர்கள் உடைத்துள்ளனர். இந்நிலையில் கல்வெட்டை உடைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து அப்பகுதியில் பொதுமக்கள் ஆற்காடு கலவை செல்லும் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.